Hey guys, welcome to our channel. If you like this video, do subscribe, like, share and comment.
Hi my dears, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னாக்க, இந்த இலக்கணம் பகுதி ஆறு இருக்கு இல்லையா, பொருந்தாச்சொல்லை கண்டறிதல். அதுல ரெண்டாவது பகுதி நம்ம பார்க்க போறோம். நேற்று பார்த்ததுல பேலன்ஸ் இருந்ததெல்லாம் இன்னைய வகுப்புல பார்க்கலாம், சரியா? இப்ப இதுல இன்னும் நிறைய இருக்குது நமக்கு. புலவர்கள் கொடுத்துருப்பாங்க, நூல்கள் கொடுத்துருப்பாங்க. இப்ப ஒரு புலவர்னு எடுத்துக்கிட்டாங்க, இப்ப பாரதியார்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா அவர் எழுதின ஒரு மூணு நூல்கள் கொடுத்துட்டு இப்ப கம்பர் எழுதிய ஒரு நூலை சேர்த்திருப்பாங்க. அப்போ இதுல பொருந்தாத எது அப்படின்னு கேட்டாக்க நமக்கு தெரியணும். இப்ப நம்ம ஏற்கனவே நம்ம நூல்கள் ஆசிரியர்கள்லாம் நம்ம வந்து வேற இதுல படிச்சுட்டோங்கிறதால நான் இதுல அதை கொடுக்கல. இப்ப நம்ம வந்து பார்ட் ஒன்ல, அதாவது இலக்கணத்துல பார்ட் ஒன்ல நூலாசிரியர்கள் அவர்களுடைய அடைமொழிகள்லாம் கொடுத்துருக்கோம் இல்லையா, அதை நம்ம படிச்சுட்டோங்கிறதால இதுல நம்ம கொடுக்கல. அதெல்லாம் வந்தாலும் நீங்க எழுதிருவீங்க இல்லையா, அதனால நம்ம படிக்காததை நான் இதுல கொடுத்துருக்கேன், சரியா? பாருங்க, இன்னைக்கு ஐப்பெரும் காப்பியங்கள். இதுல ஐப்பெரும் காப்பியம், ஐச்சிறு காப்பியம், ஆஹ் எட்டு தொகை நூல்கள், பத்து பாட்டு, இதெல்லாம் நிறைய இருக்குது. இது வரைக்கும் நீங்க படிச்சு ரிவைஸ் பண்ணிட்டு அடுத்து உங்களுக்கு ஒரு டெஸ்ட், ஒரு குட்டி டெஸ்ட், ஃப்ரீ டெஸ்ட் எழுதி பார்த்துருங்க. நம்ம கொஸ்டின் வந்து நாளைக்கு வந்து நம்ம இது வரைக்கும் பார்த்த வரைக்கும் ஆறு படிச்சிருக்கோம் இல்லையா, அந்த ஆறுலையும் நம்ம ஆறு இல்லை ஏழு எட்டு வரைக்கும் நம்ம படிச்சிட்டோம். அது வரைக்கும் உள்ள ஒரு டெஸ்ட் எழுதி பார்த்துருவோம், எந்த அளவுக்கு நம்ம தரவா இருக்கணும். தமிழ்ல நம்ம ஃபுல் மார்க் எடுக்கணும். பாருங்கம்மா, ஐப்பெருங்காப்பியங்கள் என்னன்னா சீவக சிந்தாமணி, சிலப்பதிகாரம், மணிமேகலை, குண்டலகேசி, வளையாபதி. நமக்கு தெரியும்னாலும் ஒரு ரிவைஸ். ஐச்சிறு காப்பியங்கள் என்னன்னா நாககுமார காப்பியம், உதயணகுமார காவியம், யசோதர காவியம், சூளாமணி, நீலகேசி. சரியா? நெக்ஸ்ட் அடுத்து பாருங்க, தாயார் எத்தனை வகை அப்படின்னா ஐந்து வகை. அம்மாக்கள் வந்து ஐந்து வகை அம்மாக்கள் இருக்காங்க. யாரு? பாராட்டும் தாய், ஊட்டும் தாய், முளைத்தாய், கைத்தாய், செவிலித்தாய், இவங்கெல்லாம் தாயார். அடுத்து தந்தையரும் ஐந்து வகை. அவங்க யார் யாருன்னு பார்ப்போமா? பிறப்பித்தோன், கற்பித்தோன், மனமுடித்தோன், அன்னம் தந்தோன், ஆபத்துக்கு உதவினோன். இவங்க எல்லாருமே தந்தையர் தான். நமக்கு ஒரு ஆபத்துக்கு உதவுன அந்த நேரத்துக்கு சரியான நேரத்துல உதவுறாங்க இல்லையா, அவங்களும் நமக்கு தந்தை தான். அன்னம் கொடுக்குறவங்களும் தந்தை தான். சரியா? அடுத்து பாருங்க, காற்றின் குணம் ஐந்து. காற்று வந்து நமக்கு காற்றின் குணம் ஐந்து. ஒண்ணு போக்கு, வரகு, நோய், கும்பித்தல், பரிசம். இப்ப காற்று வீசும் திசையை வைத்து அதுக்கு பெயர்கள் இருக்கு. இத அதை அடுத்த வீடியோல போட்டுருவோம், சரியா? அடுத்து கடையேழு வள்ளல்கள். கடையேழு வள்ளல்கள் யாரு? பாரி, ஆய் அண்டிரன், எழினி, நல்லி, ம மலையன்.
நல்லி, மலையன், பேகன், காரி. இவங்க ஏழு பேரும் நம்மளுடைய கடையேழு வள்ளல்கள். அடுத்து பாருங்க, வினா எத்தனை வகைப்படும்? ஆறு வகைப்படும். அறிவினா, அறியாவினா, ஐய வினா, கொழல் வினா, கொடை வினா, ஏவல் வினா. இதெல்லாம் வினாவின் வகைகள். இதெல்லாம் நம்ம இலக்கண வகுப்புல நல்லா டீப்பா படிச்சிட்டோம். ஸோ டாபிக் மட்டும் பார்த்துக்கோம். அடுத்து பாருங்க, விடை. விடை வகைகள் எட்டு வகை. என்னென்ன வகை? சுட்டு விடை, மறை விடை, ஏ நேர் விடை, ஏவல் விடை, வினாயெதிர் வினாதல் விடை, உற்றது உரைத்தல் விடை, உருவது கூறல் விடை, இனமொழி விடை. இது வரைக்கும் இந்த வகுப்புல பார்த்துருக்கோம். இதோட இந்த பொருந்தா சொல்லை கண்டது இதெல்லாம் முடிச்சுக்குவோம். அடுத்து ஒரு டெஸ்ட் எழுதி பார்த்தா உங்களுக்கே தெரியும், ஒரு கான்ஃபிடென்ட் வரும் நமக்கு, நம்ம இவ்வளோ தரவா இருக்கோம், இல்லை இன்னும் நம்ம இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிறது. சரியா? நாளை வகுப்பு டெஸ்ட் முடிச்சுட்டு அடுத்த வகுப்புக்கு போகலாமா? Thank you, all the best.